வணக்கம். இன்றைய நமது விரிவான அலசலுக்கு வரவேற்கிறோம். நம்ம கிட்ட இப்ப இருக்கிறது தமிழ்நாடு அரசின் எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகம். அதுல பாறைகள், மண் பத்தின ஒரு பகுதி இருக்கு. ஸ்கூல் ஞாபகம்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வாழ்ற இந்த பூமி, இது மேல இருக்கிற பாறை, மண் இதெல்லாம் எப்படி மாறுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா? இந்த பாடத்துல சில முக்கியமான விஷயங்களை சொல்றாங்க. பாறை எப்படி உருவாகுது, மண் எப்படி வருது, இதை எப்படி காப்பாத்தணும்னு. இதை வந்து ஒரு பாடமா மட்டும் பார்க்காம நம்ம பூமி எப்படி ஒரு பெரிய ரீசைக்ளிங் மெஷின் மாதிரி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க கொஞ்சம் ஆழமா அலசுவோம்.
ஆமா, நீங்க சரியா சொன்னீங்க. இதுல சில கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. முதல்ல பாறைகளோட தன்மை, அதுல என்ன வகை இருக்கு, என்ன பயன் தெரிஞ்சுக்கிறது. அப்புறம் வேற வேற பாறையை பார்த்தா இது என்ன வகைன்னு அடையாளம் தெரியணும். அடுத்து மண், அதோட குணம் என்ன, அதுல என்னெல்லாம் இருக்குன்னு புரியணும். கடைசியா மண் வளம் ஏன் முக்கியம், அதை எப்படி பாதுகாக்கலாம்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மனசுல வச்சு இதுக்குள்ள போவோம் வாங்க.
அருமை. அப்போ அந்த ரீசைக்ளிங் மெஷினோட முதல் பாகம் பாறை. அதுல ஆரம்பிக்கலாமா? பாறைனா நம்ம சாதாரணமா பாக்குற கல்லு தானே. ஆனா அறிவியல் படி இதுக்கு என்ன அர்த்தம்? பெட்ராலஜி அப்படின்னு ஒரு வார்த்தை வருதே, அது என்னது?
ம், நல்ல கேள்வி. பாறைனா வந்து அடிப்படையில ஒண்ணு இல்ல அதுக்கு மேல இருக்கிற கனிமங்கள், அதாவது மினரல்ஸ், அதோட ஒரு திடமான தொகுப்பு. இது பூமியோட மேலோடு, அதாவது கிரஸ்ட்ல இயற்கையா இருக்கும். சிம்பிளா சொன்னா பல தாது பொருள் ஒன்னா சேர்ந்து கெட்டியானதுதான் பாறை. நீங்க கேட்டீங்களே பெட்ராலஜி, அது வந்து பாறைகளை பத்தி படிக்கிற அறிவியல். அது கிரேக்க வார்த்தை. பெட்ரஸ்னா பாறை, லோகோஸ்னா படிப்பு. ஆக பாறையியல்.
ஓ, அப்படியா? சரி, எல்லா பாறையும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல? இந்த புத்தகத்துல மூணு முக்கிய வகை சொல்றாங்க. தீப்பாறைகள், படிவு பாறைகள், உருமாறிய பாறைகள்னு. இந்த பேரை கேட்டாலே அது எப்படி உருவாகுதுன்னு ஒரு ஐடியா வருது மாதிரி இருக்கே.
ஆமா, அந்த பேர்லயே விஷயம் இருக்கு. முதல் வகை தீப்பாறைகள். இக்னியஸ்னு சொல்றோமே, அது லத்தீன்ல நெருப்புன்னு அர்த்தம். பூமிக்கடியில ரொம்ப ஆழத்துல பாறை உருகி ஒரு மாதிரி குழ குழன்னு குழம்பா இருக்கும். அதுக்கு பேரு மேக்மா. இந்த மேக்மா எரிமலை வெடிக்கும் போதோ இல்ல பூமியில விரிசல் வழியாவோ வெளியே வந்தா அதுக்கு பேரு லாவா. இந்த மேக்மாவோ இல்ல லாவாவோ அது குளிர்ந்து கெட்டியாகும் போது உருவாகிறது தான் தீப்பாறை. மத்த ரெண்டு வகை பாறைகளுமே ஒரு காலத்துல தீப்பாறையா இருந்திருக்கலாம், இல்லைன்னா இதுல இருந்து உடைஞ்சு உருவாகி இருக்கலாம். அதனால இதை வந்து முதன்மை பாறை இல்லைன்னா தாய்ப்பாறைன்னு கூட சொல்லுவாங்க.
சரி, இந்த மேக்மா வெளியே வந்து குளிர்ந்தா ஒரு வகை, உள்ளேயே குளிர்ந்தா இன்னொரு வகைன்னு சொல்றீங்க. வெளிப்புற தீப்பாறை, உள்ளே உருவாகும் தீப்பாறைன்னு. அதுல என்ன பெரிய வித்தியாசம்? எங்க குளிர்ந்தா என்ன?
அது முக்கியம். ஏன்னா எங்க எவ்வளவு வேகமா குளிருதுங்கிறது அதோட தன்மையை மாத்திரும். இப்போ எரிமலை வெடிச்சு லாவா வெளியே வந்துருச்சு, பூமியோட மேற்பரப்புல அது வேகமா ஆறிடும். அப்படி வேகமா ஆறும்போது அதுக்குள்ள இருக்கிற மூலக்கூறுகளுக்கு பெரிய படிகமா, அதாவது கிறிஸ்டல்ஸா உருவாக டைம் கிடைக்காது. அதனால ரொம்ப சின்ன சின்ன துகள்களோட உருவாகிறது தான் வெளிப்புற தீப்பாறைகள். உதாரணத்துக்கு நம்ம கருங்கல், அதாவது பசால்ட். நம்ம தக்கான பீடபூமியை பெரும்பாலும் இந்த மாதிரி பாறைகளால ஆனதுதான். ரோடு போட இதை ரொம்ப பயன்படுத்துவாங்க. அதே நேரம் அந்த மாக்மா பூமிக்குள்ளேயே மேலோட்டுக்கு உள்ளேயே மெதுவா நிதானமா குளிர்ந்தா பெரிய பெரிய படிகங்கள் உருவாக நிறைய டைம் கிடைக்கும். அப்படி உருவாகிறது தான் உள்ளே உருவாகும் தீப்பாறைகள். இது எவ்வளவு ஆழத்துல உருவாகுதுன்னு வச்சு இன்னும் பிரிக்கலாம். ரொம்ப ஆழத்துல ரொம்ப மெதுவா குளிர்ந்தா அது அடியாழ பாறை. கிரானைட் இதுக்கு நல்ல உதாரணம். கிச்சன் மேடை, சிலைகள், பில்டிங் கட்டலாம் அதை யூஸ் பண்றோம் இல்லையா? அந்த பெரிய படிகமும் கடினத்தன்மையும் தான் காரணம். கொஞ்சம் மேல குறைவான ஆழத்துல உருவானா அது இடையாழ பாறைன்னு பேர். ஆக குளிரும் வேகம் அதோட அமைப்பையும் பயன்பாட்டையும் மாத்துது.
அப்போ நெருப்புல இருந்து பாறை வருது. சரி, அடுத்தது படிவு பாறைகள். செடிமெண்ட்னா படிகிறதுன்னு அர்த்தம். அப்போ ஏற்கனவே இருக்கிற பாறை உடைஞ்சு அந்த தூளெல்லாம் படிஞ்சு இது உருவாகுதா?
ஆமா, கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஏற்கனவே இருக்கிற தீப்பாறை, உருமாறிய பாறை, ஏன் சில சமயம் படிவு பாறையே கூட காத்து, தண்ணி, பனியாறு மாதிரி இயற்கை விசைகளால தாக்கப்படுது. இதுக்கு பேரு சிதைவுறுதல். இப்படி உடைஞ்ச சின்ன சின்ன துகள்கள், செடிமெண்ட்ஸ், அதெல்லாம் காத்துலயோ தண்ணியிலயோ அடிச்சிட்டு போய் ஏரி, கடல், ஆற்றுப்படுகை மாதிரி இடங்கள்ல அடுக்கடுக்கா படியும். ரொம்ப காலத்துக்கு அப்புறம் மேல இருக்கிற அடுக்கோட எடை, அழுத்தம், அப்புறம் அந்த துகள்களுக்கு நடுவுல இருக்கிற தண்ணியில கரைஞ்சிருக்கிற சில மினரல்ஸ் சிமெண்ட் மாதிரி வேலை செஞ்சு இதெல்லாம் சேர்ந்து கெட்டியாகி படிவு பாறையா மாறிடும். இது பெரும்பாலும் அடுக்கடுக்கா தெரியும். அதனால இதை அடுக்கு பாறைன்னு சொல்லுவாங்க.
ஓ, அதான் சில பாறையில கோடு கோடா தெரியுதா? இதுல பௌதிக சிதைவு, இரசாயன சிதைவு, கரிம படிவுன்னு மூணு சொல்றீங்களே, அது எப்படி? படிறதுலயும் இத்தனை வகையா?
ஆமா, என்ன பொருள் படியுதுங்கிறத வச்சு இந்த வகை வருது. ஒண்ணு பௌதிக சிதைவு படிவு பாறை. இது நீங்க சொன்ன மாதிரி பாறை பிசிக்கலா உடைஞ்சு அது தூள், மணல், களிமண் மாதிரி சேர்ந்து உருவாகிறது. மணற்பாறை, களிப்பாறை இதெல்லாம் உதாரணம். ரெண்டாவது இரசாயன படிவு பாறை. சில சமயம் பாறையில இருக்கிற மினரல்ஸ் தண்ணியில கரைஞ்சிடும். அப்புறம் அந்த தண்ணி ஆவி ஆகும்போது கரைஞ்சிருந்த மினரல்ஸ் கீழே படிஞ்சு பாறையா மாறும். உப்பு பாறை இப்படிதான் வருது. ஜிப்சம் இதுக்கு ஒரு உதாரணம். மூணாவது கரிம படிவு பாறை. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங். செத்துப்போன கடல் உயிரினங்களோட ஓடு, எலும்பு இல்ல செடிகளோட பாகங்கள் கடலுக்கு அடியிலேயோ சதுப்பு நிலத்திலேயோ படிஞ்சு காலப்போக்கில் அழுத்தமாகி பாறையாகுது.
சுண்ணாம்பு பாறை இப்படிதான் பெரும்பாலும் உருவாகுது. நிலக்கரி கூட இப்படி செடிகள் படிஞ்சு உருவான ஒரு கரிமப்படிவு பாறை தான். இதுலதான் புதைப்படிவங்கள், அதாவது ஃபாசில்ஸ் அதிகமா கிடைக்கும்.
அப்படியா? டைனோசர் எலும்பெல்லாம் இதுல தான் கிடைக்குமா? சூப்பர். சரி, மூணாவது வகை உருமாறிய பாறைகள். பேர்லே இருக்கு, உருமாற்றம். இது எப்படி நடக்குது?
அதேதான். ஏற்கனவே இருக்கிற தீப்பாறையோ இல்ல படிவு பாறையோ பூமிக்கடியில ரொம்ப அதிகமான சூட்டுக்கோ இல்ல அழுத்தத்துக்கும் ஆளாகும் போது அதோட பழைய அமைப்பு, மினரல்ஸ் எல்லாம் மாறி புதுசா ஒரு பாறையா உருவாகுது. இதுதான் உருமாறிய பாறை. மெட்டமார்பிக்ங்கிற கிரேக்க சொல்லுக்கே உருவம் மாறுதல்னு தான் அர்த்தம். இது சமைக்கிற மாதிரி, பொருள் ஒண்ணுதான், ஆனா சூடுபடும் போது வேற ஒண்ணா மாறிடுது இல்லையா?
ஓ, நல்ல உதாரணம். இதுல வெப்ப உருமாற்றம், இயக்க உருமாற்றம்னு ரெண்டு சொல்றாங்களே, சூட்டுக்கும் அழுத்தத்துக்கும் என்ன வித்தியாசம்?
அடியில இருக்கிற மாக்மா பக்கத்துல இருக்கிற பாறை மேல படும்போது அந்த சூடு மட்டும் அந்த பாறையோட அமைப்பை மாத்திடும். உதாரணமா படிவு பாறையான சுண்ணாம்பு பாறை இப்படி சூடுபட்டு தான் பளபளப்பான சலவை கல்லா, மார்பிளா மாறுது. இயக்க உருமாற்றம்னா இது பெரும்பாலும் பூமியோட தட்டுகள், பிளேட்ஸ் நகரும் போது வர பயங்கரமான அழுத்தத்தால் நடக்குது. பாறை மேல பாறை அழுத்தும் போது அந்த பிரஷரே அதோட அமைப்பை மாத்திடும். உதாரணமா தீப்பாறையான கிரானைட் இப்படி அழுத்தமாகி நைஸ் அப்படிங்கிற பாறையா மாறும். அதுல வரி வரியா கனிமங்கள் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி மணற்பாறை அழுத்தமாகி ரொம்ப கடினமான குவார்ட்சைட்டா மாறும். களிப்பாறை அழுத்தமாகி பலகைக்கல்லா, ஸ்லேட்டா மாறும். கூரை போடவும் முன்னாடி எழுதவும் இதை யூஸ் பண்ணாங்கல்ல, அது இதுதான்.
அட, அப்போ ஒரு பாறை இன்னொரு பாறையா மாறிக்கிட்டே இருக்குமா? இதுக்கு முடிவே கிடையாதா? அந்த பாறை சுழற்சி படம் இதுதான் சொல்லுதா? இதுதான் நம்மளோட பூமி ரீசைக்ளிங் மிஷின், அப்படிதானே?
மிதிச்சரி, அதுதான் பாறை சுழற்சி. பூமியோட பெரிய ரீசைக்கிளிங் திட்டம் இது. இது ஒரு தொடர் ஓட்டம், முடிவே இல்ல. ஆழத்துல உருகின மேக்மா குளிர்ந்து தீப்பாறையாகுது. அது மேல வந்து உடைஞ்சு தூளாகி அடிச்சிட்டு போய் படிஞ்சு படிவு பாறையாகுது. இந்த தீப்பாறையோ படிவு பாறையோ அதிக சூடு இல்ல அழுத்தத்துக்கு ஆளாகும் போது உருமாறிய பாறையா மாறுது. இந்த உருமாறிய பாறை கூட உடைஞ்சு படிவு பாறையாகலாம், இல்ல இன்னும் ஆழத்துக்கு போய் உருகி மேக்மாவாகலாம். தீப்பாறை கூட நேரடியா உருகி மேக்மாவாகலாம், இல்ல உருமாறலாம். இப்படி ஒண்ணுல இருந்து இன்னொன்னா மாறிக்கிட்டே இருக்கு. இது கோடிக்கணக்கான வருஷமா நடக்குது.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. இந்த ரீசைக்ளிங் ஓடிக்கிட்டே இருக்கு. சரி, இந்த பாறைகள் இப்படி மாறிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு என்ன லாபம்? நம்ம டெய்லி லைஃப்ல இது எப்படி உதவுது? நீங்க ஏற்கனவே சிலது சொன்னீங்க.
பயன் நிறைய இருக்கு, நாம நினைக்கிறத விட அதிகம். சிமெண்ட் செய்ய சுண்ணாம்பு பாறை ரொம்ப முக்கியம். பில்டிங் கட்ட கிரானைட், மணற்பாறை, சலவைக்கெல்லாம் யூஸ் ஆகுது. கோயில், பழைய சின்னங்கள், சிலைகள் எல்லாம் இதுக்கு சாட்சி. ரோடு போட கருங்கல் மாதிரி கடினமான பாறை வேணும். பலகைக்கல் கூரைக்கும் தரைக்கும் பயன்படுது.
நாம குளிக்க யூஸ் பண்ற சில தேக்கிற கல் கூட பியூமிஸ், எரிமலை குழம்பு நுரைச்சு போன பாறை தான். வைரம் மாணிக்கம் மாதிரி விலையுயர்ந்த கற்களும் உருமாறிய பாறையில இருந்து தான் கிடைக்குது. பென்சில்ல இருக்கிற கிராஃபைட் கூட உருமாறிய நிலக்கரி தான். பாறைகள் இல்லாம நம்ம வாழ்க்கையே இல்ல பாருங்க.
உண்மைதான். சரி, பாறைகளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம கற்றல் நோக்கங்கள் ஒன்னு ரெண்டு தெளிவா பார்த்துட்டோம். இப்போ அந்த பாறை உடைஞ்சு உருவாகிற அடுத்த ஸ்டேஜுக்கு போலாமா? மண். இது நம்ம மூணாவது கற்றல் நோக்கம், மண்ணோட தன்மை, கூட்டமைப்பு. புத்தகத்துல ஒரு பைச்சார்ட் இருக்கு. மண்ணுல நாற்பத்தஞ்சு சதவீதம் கனிமம், அஞ்சு சதவீதம் கரியம், இருபத்தஞ்சு சதவீதம் தண்ணீர், இருபத்தஞ்சு சதவீதம் காத்துன்னு சொல்றாங்க. இது எப்படி?
ஆமா, மண்ணுங்கிறது வெறும் தூசு கிடையாது. அது ஒரு உயிரோட்டமான ஒரு சிக்கலான அமைப்பு. பூமியோட தோல்னு கூட சொல்லலாம். பாறைகள் வந்து ஆயிரக்கணக்கான மில்லியன் கணக்கான வருஷமா செதஞ்சு, அதாவது வெதரிங் ஆகி சின்ன சின்ன துகளா மாறும். அது கூட செத்து போன செடி கொடி மிருகம் மாதிரி கரிம பொருட்கள், அதாவது ஆர்கானிக் மேட்டர் மட்கி சேரும்போது மண் உருவாகுது. நீங்க சொன்ன அந்த விகிதம் தான் ஒரு பொதுவான மண்ணோட கலவை. நாற்பத்தஞ்சு சதவீதம் கனிமம்னா அது உடைஞ்ச பாறைத்தூள். இதுதான் மண்ணோட எலும்பு கூடு மாதிரி. அஞ்சு சதவீதம் கரிம பொருள்னா மட்கின இலை, வேறு, சின்ன சின்ன உயிரினம். இதுதான் மண்ணுக்கு சத்து கொடுக்கிறது. இருபத்தஞ்சு சதவீதம் தண்ணி, இது செடி வளர மத்த உயிரினம் வாழ அவசியம். மீதி இருபத்தஞ்சு சதவீதம் காத்து, வேறு சுவாசிக்க, நுண்ணுயிர் வேலை செய்ய இந்த காலி இடம் வேணும். இது எல்லாம் சேர்ந்ததுதான் மண்.
அப்போ மண்ணை தோண்டுனா எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்காதா? மண்ணடுக்கு விவரம்னு ஒரு படம் இருக்கு. ஓ ஏ இ பி சி ஆர்னு லேயர் லேயரா போட்டிருக்கு. இது என்ன கேக் மாதிரி அடுக்கடுக்கா இருக்குமா?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு இடத்துல மண்ணை நேரா வெட்டி பார்த்தா வேற வேற கலர்ல தடிமண்ல பல அடுக்குகள் தெரியும். இதுக்கு பேர் தான் மண்ணடுக்கு விவரம், சாயில் ப்ரொஃபைல். இது அந்த மண்ணோட வயசு, அது எப்படி உருவாச்சுங்கிற கதையை சொல்லும். ஓ அடுக்குனா மேல இருக்கிற இலை, தழை, சருகு. ஏ அடுக்கு தான் மேல் மண், டாப் சாயில். கருப்பா சத்தோட செடி வளர முக்கியமான பகுதி. இ அடுக்குல இருந்து சில பொருட்கள் மழையில கரைஞ்சு கீழே போகும். பி அடுக்கு தான் கீழ்மண், சப் சாயில். மேல இருந்து வந்த பொருள் எல்லாம் இங்க சேரும், கொஞ்சம் கெட்டியா இருக்கும். சி அடுக்குல உடைய ஆரம்பிச்ச தாய்ப்பாறை துண்டுகளா இருக்கும். ஆர் அடுக்குனா உடையாத கெட்டியான அடித்தள பாறை. இந்த அடுக்குகள் உருவாக பல நூறு ஆயிரம் வருஷம் ஆகும்.
ஆச்சரியமா இருக்கு. அப்போ எல்லா இடத்துலயும் மண்ணு ஒன்னா இருக்காது. அது சரி, தமிழ்நாட்டிலேயே கரிசல் மண், செம்மண்னு சொல்றோமே, இந்த மண் வகையெல்லாம் எப்படி வருது?
நிச்சயமா இல்ல. மண் வகைங்கிறது அது எந்த பாறையிலிருந்து உருவாச்சு, அங்க இருக்கிற கிளைமேட்டு, அங்க வளர்ற செடி, நிலத்தோட சரிவு, எவ்வளவு காலமா உருவாகுதுன்னு பல விஷயத்தை பொறுத்தது. இந்த புத்தகத்துல வண்டல் மண் ஆத்துல படியறது விவசாயத்துக்கு நல்லது. கரிசல் மண் எரிமலை பாறையிலிருந்து வருது, பருத்திக்கு ஏத்தது.
செம்மண் இரும்பு அதிகம், அதனால சிகப்பு. சரளை மண் ரொம்ப மழை சூடு இருக்கிற இடத்துல உருவாகும். மலை மண் மெல்லிசா இருக்கும். பாலை மண் மணலா இருக்கும், சத்து கம்மி. இன்னும் சில முக்கிய வகைகளை சொல்றாங்க. ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு குணம், அதுல விளையிற பயிரும் வேற.
இப்போ மண்ணோட முக்கியத்துவம் புரியுது. ஆனா மண் அரிப்புன்னு ஒரு பெரிய பிரச்சனை பத்தி நாலாவது கற்றல் நோக்கம் மண் பாதுகாப்பு சொல்லுதே, அது இந்த மண்ணை எப்படி பாதிக்குது?
மண் அரிப்பு, சாயில் இரோஷன், ஒரு மோசமான பிரச்சனை. மண்ணோட மேல் அடுக்கு இருக்குல்ல, அந்த வளமான ஏ அடுக்கு, அது காத்துலயோ இல்ல ஓடுற தண்ணிலையோ அடிச்சுட்டு போறதுதான் இது. இது இயற்கையாவும் நடக்கும். ஆனா காட்டை அழிக்கிறது, தப்பா நிலத்தை பயன்படுத்துறது, ஓவரா மாடு மேய்க்கிறது மாதிரி மனுஷன் செய்யறதால இது ரொம்ப அதிகமாகுது. இதனால என்ன ஆகும்? மண்ணோட வளம் போயிடும், விவசாயம் பாதிக்கும், இந்த மண்ணு போய் ஏரி குளத்தை மூடிடும், வெள்ளம் வரும். இதுலயும் வகை இருக்கு. மொத்தமா மேலடுக்கு போனா அது அடுக்கு அரிப்பு. தண்ணி ஓடி சின்ன கோடு மாதிரி அரிச்சா அது நீரோடை அரிப்பு. அந்த கோடு பெருசாகி பள்ளமா ஆனா அது ஓடை அரிப்பு.
ஐயோ, இது பெரிய ஆபத்தா தெரியுதே. இப்படி மண்ணு போனா திரும்ப வர பல நூறு வருஷம் ஆகும்னு சொல்றீங்க. இத தடுக்க முடியாதா? மண் வளத்தை எப்படி காப்பாத்துறது?
தடுக்க முடியும், பாதுகாக்கவும் முடியும். அதுக்கு பேர் தான் மண்வள பாதுகாப்பு, சாயில் கன்சர்வேஷன். இது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா புத்தகத்துல சொல்ற மாதிரி கொஞ்சோண்டு மேல்மண் உருவாகவே ஆயிரம் வருஷம் கூட ஆகலாம். அதை ஈஸியா இழந்துடலாம். ஆனா உருவாக்குறது ரொம்ப கஷ்டம். எப்படி பாதுகாக்கலாம்னா, காடு வளர்க்கணும், மரத்தோட வேறு மண்ணை பிடிக்கும், மாடு மேய்க்கிறத கட்டுப்படுத்தணும், மலைச்சரிவுல குறுக்க உழணும், அதுக்கு பேரு கான்டோர் பிளவிங். படிக்கட்டு மாதிரி நிலத்தை அமைச்சு விவசாயம் பண்ணலாம், டெரஸ் ஃபார்மிங். பயிர் மாத்தி மாத்தி போடணும், கிராப் ரொட்டேஷன். பட்டையா பயிர் நடலாம், ஸ்ட்ரிப் ஃபார்மிங். சின்ன சின்ன தடுப்பணை கட்டலாம். இப்படி நிறைய வழியில நம்ம அந்த அருமையான வளத்தை பாதுகாக்கலாம்.
ஒரு இன்ச் மண்ணு உருவாக இத்தனை நூறு வருஷமா? அப்போ எவ்வளவு ஜாகிரதையா இருக்கணும்னு புரியுது. இன்னைக்கு நாம இந்த எட்டாம் வகுப்பு பாடத்தை வச்சு பாறை எப்படி உருவாகுது, அதோட வகை, பயன், அந்த சூப்பரான பாறை சுழற்சி பத்தி பார்த்தோம். அப்புறம் அந்த பாறை உடைஞ்சி மண் எப்படி வருது, மண்ணோட அடுக்கு, வகை, மண் அரிப்பு எவ்வளவு ஆபத்து, அது எப்படி தடுக்கலாம்னு எல்லாத்தையும் கொஞ்சம் ஆழமா பார்த்தோம். அந்த கற்றல் நோக்கங்களை ஒட்டி இந்த டிஸ்கஷன் போச்சு. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன்.
நிச்சயமா. பாறையும் மண்ணும் வெறும் கல்லும் மண்ணும் இல்ல, அதுதான் இந்த பூமி மேல இருக்கிற எல்லா உயிருக்கும் அடிப்படை. நம்ம சாப்பாடு, நம்ம வீடு, நம்ம நாகரிகம் எல்லாமே இதை நம்பிதான் இருக்கு. இந்த இயற்கை வளங்களோட கதையை நம்ம தெரிஞ்சுக்கிறதும் இதையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு பத்திரமா கொடுக்கறதும் நம்ம கடமை.
நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு கரெக்ட். கடைசியா ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாருங்களேன். நாம தினமும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் யூஸ் பண்ற பொருட்கள், நம்ம சாப்பிடுற சாப்பாடு, நம்ம வீடு, நம்ம நடக்கிற ரோடு, இது எல்லாத்துக்கும் பின்னாடி இந்த பாறைக்கும் மண்ணுக்கும் எவ்வளவு பெரிய பங்கு இருக்கு. இந்த அடிப்படை நமக்கு புரிஞ்சா இந்த வளங்களை நம்ம பயன்படுத்துற விதத்துல என்ன மாற்றத்தை கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திக்கலாம். அது வரைக்கும் தொடர்ந்து தேடுவோம், கற்போம். வணக்கம்.